Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம புளி இல்லாமல் புளியோதரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாம். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல ஒரு இலுப்பு சட்டியை சூடாக்கிட்டு வெறுமன எண்ணெய் எதுவும் விடாமல் வெந்தயத்தை போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் தான் வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வறுத்தோன்னா வெந்தயம் கரிஞ்சு போயிடும், கசப்பு வந்துடும். நல்லா வறுக்கலைன்னா வெந்தயத்தோட கசப்பு ப்ராமினண்ட்டாக தெரியும். இப்போ வெந்தயம் வறுத்து எடுத்தாச்சு. கடுகு போட்டு வறுத்துப்போம். கடுகு நல்லா வெடித்து வரணும், அது வரைக்கும் வறுக்கணும். இதோ பாருங்கள், இந்த மாதிரி வெடிக்கணும். எல்லா கடுகும் வெடித்து அடங்கணும், அது வரைக்கும் வறுக்கணும். இப்போ கடுகு வறுத்தாச்சு, அதை எடுத்துருவோம். அடுத்ததாக மல்லி போட்டுப்போம். மல்லி ஒரு நல்ல வாசனை கொடுக்கும் இந்த புளியோதரைக்கு. நல்லா செவக்க வறுத்தாச்சு, அதையும் எடுத்துருவோம். மிளகு போட்டுக்கலாம். மிளகும் நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுக்கணும். இப்போ மிளகு தேவையான அளவு வறுப்பட்டாச்சு, அதை எடுத்துருவோம். இப்போ மிளகா வத்தல் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு மூணு மிளகா வத்தல் நான் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். மிளகா வத்தலுக்கு லைட்டாக எண்ணெய் விட்டு வறுத்துப்போம். இப்போ மிளகா வத்தல் வறுப்பட்டாச்சு. கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்புக்கு எண்ணெய் விட வேண்டியதில்லை. கடலைப்பருப்பும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா செவக்க வறுப்படணும். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டாச்சு, அதையும் எடுத்துருவோம். இப்போ நான் கட்டி காயம் யூஸ் பண்ண போகிறேன், அதனால நான் எண்ணெய் விட்டு இதில் பொரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பவுடர் யூஸ் பண்ணுறீங்கன்னா லாஸ்ட்டாக போட்டுக்கலாம், வறுக்க தேவையில்லை. இப்போ கட்டி காயங்கிறதுனால கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கிறேன். இப்போ இந்த வறுத்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஆற வச்சுருவோம். ஆறினதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு கொரகொரப்பான பவுடராக அரைச்சிப்போம். ரொம்ப கொரகொரன்னு இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இதோ இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ரைஸ் ப்ரிப்பேர் பண்ண தொடங்கிடலாம். இலுப்பு சட்டியை சூடாக்கிட்டு எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் காஞ்சதும் நான் பச்சை கடலைங்கிறதுனால ஃபஸ்ட்டே போட்டுக்கிறேன். நீங்கள் வறுத்த கடலைன்னா அப்புறமா போடலாம், அது எந்த ஸ்டேஜில் போடணும்னு சொல்கிறேன். இப்போ பச்சை கடலை கொஞ்சம் வறுபடணும். வறுபட்டாச்சு. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை சேர்த்துப்போம். நீங்கள் வந்து வறுத்த கடலை சேர்க்குறீங்கன்னா கடுகு நல்லா வெடித்து உளுத்தம்பருப்பு செவக்க தொடங்கும் போது கடலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ கடுகெல்லாம் நல்லா வெடிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பச்சை மிளகா ஒரு மிளகா தான் போட்டுக்கிறோம், ஏன்னா மிளகா வத்தலும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால். இப்போ மஞ்சள் பொடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நான் சாதம் வடிக்கும்போது உப்பு சேர்க்கல, அதனால் ஃபுல் உப்பும் இதில் தான் சேர்க்குறேன். இப்போ அடுப்புலேருந்து இந்த பாத்திரத்தை இறக்கி வச்சுட்டு வடித்து ஆற வச்ச சாதத்தை இதில் போட்டுப்போம். அதில் மூணு எலுமிச்சம்பழத்தோட சாறு விட்டுருக்கேன் நான். இதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ண பொடியிலேருந்து ரெண்டு டீஸ்பூன் பொடி போட்டுக்கிறேன். பொடி வந்து உங்கள் டேஸ்ட் அளவுக்கு மாறுபடும், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி சாதம் வடித்து வச்சுருக்கேன். அதுக்கு இந்த அளவெல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போது நீங்கள் ரைஸ் வந்து கூடவோ குறைச்சோ எடுத்திருக்கீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸை கூடவோ குறைச்சோ மாற்றிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான புளி இல்லாத புளியோதரை தயாராயாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளமோ சிப்ஸோ இல்லை உருளைக்கிழங்கு காரக்கறியோ வாழைக்காய் கறியோ இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.